பதினே பதினேழு அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரை வாசிப்போமானா. ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம், ரெண்டு சாமுவேல் பதினேழு அதிகாரம் ஒன்றிலிருந்து மைக்கிறார்.
ரெண்டு சாமுவேல் பதினேழாம்.
பதினேழு அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு. பைபிள் அன்னைக்கு மார்க் சொன்னேன்.
பின்பு அகித்தோப்பேல் அப்சலோமை நோக்கி,
ம் பின்பு அகித்தோப்பேல் அப்சலோமை நோக்கி,
நான் பன்னிராயிரம் பேரை தெரிந்து கொண்டு எழுந்து இன்று ராத்திரி தாவீதை பின்தொடர்ந்து போகட்டும்.
நான் பன்னிரண்டு தெரிந்து கொண்டு எழுந்து இன்று ராத்திரி தாவீதை பின்தொடர்ந்து போகட்டும்.
அவன் விடாய்த்தவனும் கை தளர்ந்தவனுமாய் இருக்கையில் நான் அவனிடத்தில் போய் அவனை திடுக்கிட பண்ணுவேன்.
ம் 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 ம்
அப்பொழுது அவனோடு இருக்கும் ஜனங்கள் எல்லாரும் ஓடி போவதினால் நான் ராஜா ஒருவனை மாத்திரம் வெட்டி ஜனங்களை எல்லாம் உம்முடைய வசமாய் திரும்ப பண்ணுவேன்.
ம் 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 ம்
இப்படி செய்ய நீர் வகை தேடினால் எல்லாரும் திரும்பின பின் ஜனங்கள் சமாதானத்தோடு இருப்பார்கள் என்றான்.
ம் போ.
இந்த இந்த வார்த்தை அப்சலோமின் பார்வைக்கும் இஸ்ரவேலுடைய சகல மூப்பரின் பார்வைக்கும் நலமாய் தோன்றினது.
ம் ம் போ. இப்போ அகித்தோப்பேல் எப்படின்னா பைபிள் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டு சாமுவேல்ல பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூணு, ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூணு சொல்லப்பட்டிருக்கு. அந்நாட்கள் அகித்தோப்பேல் சொல்லும் ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருந்தது. அகித்தோப்பேல் ஒரு ஊழியக்காரன், தீர்க்கதரிசி.
பதினாலு இருபத்தி மூணு.
பதினாறு இருபத்தி மூணு, பதினாறு சிக்ஸ்டீன் பதினாறு இருபத்தி மூணுல அந்நாட்கள் அகித்தோப்பேல் சொன்ன ஆலோசனை தேவனுடைய வாக்கை போல இருக்கும். இல்லையா? அவன் அவன் சொன்னா நடக்கும், மாற்றமே கிடையாது. அவரே அவன் எலியாக்கா எலியானாஞ்சதான் எலிசானாஞ்சதான் அவங்க வந்து சொன்னா அப்படியே கத்த நடத்தும். இல்லையா? மழை பெய்யலாம் மழை பெய்யும், மழை பெய்யாது மழை பெய்யக்கூடாது. அதே மாதிரி எல்லா காரியத்திலும் அது செய்யக்கூடிய தேவனாக இருந்தார். அதனால ஆஹ் அகித்தோப்பேல் ஆலோசனை அப்படிப்பட்ட ஆலோசனையாக இருந்தது. தேவன் அதான் ஆண்டவர் சொல்ற ஆலோசனை மாதிரி இவன் சொல்றான். இவன் சொல்ற ஆலோசனை ஒரு வார்த்தை கூட தப்பு, ஒரு வார்த்தையோட தவறி போகல, ஒரு வார்த்தை கீழே விழுந்து போகாது. அன்னைக்கு சாமுவேலுக்கும் சொல்லப்பட்டது. சாமுவேலுக்கு அவன் சொன்ன வார்த்தை ஒண்ணு பூமியில் விழுந்து போகவில்லை. ஒண்ணு சாமுவேல் சொல்லப்பட்டிருக்கு. ஒண்ணு சாமுவேல்ல சொல்லுகிற போது ஒண்ணு சாமுவேல் மூணாம் அதிகாரம் பத்தொன்பது சொல்லப்பட்டிருக்கு. சாமுவேல் வளர்ந்தான், கர்த்தர் அவனோடு இருந்தான், அவர் தம்முடைய எல்லா வார்த்தைகளிலும் ஒன்றையாக தரை விழுந்து போக விடவில்லை.
சாமுவேல் கர்த்தரை தீர்க்கதரிசி என்று தான் முதல் பெயர் மட்டுமல்ல சகல இஸ்ரவேலுக்கு விளங்கினது. அல்லையா? அப்ப சாமுவேல் சொன்ன ஒரு வார்த்தை கூட பூமி விழுந்து போகாது. ஒரு நல்ல தீர்க்கதரிசியானா ஊழியக்காரனா அவன் சொன்ன வார்த்தைகள் கர்த்தர் கனப்படுத்துவார். காரணம், ஒரு தீர்க்க சொல்ல வார்த்தையை பரலோகத்தில் நான் கேட்டுதான் சொல்லுவேன். நான் சொல்ல வார்த்தை பிதாவின் வார்த்தைகள் இருக்கிறான். அப்புறம் இன்றைக்கு என்னை கண்டு அதிகமான செய்வீர்கள் சீஷர்களுக்கு சொன்னான். இன்றைக்கு ஊழியக்காரன் நல்ல தீர்க்கதரிசியானா அவன் சொல்லுகிற வார்த்தையிலே கர்த்தர். இன்றைக்கு சில ஆளுக்கு நம்ம ஜெபம் பண்ணி சொல்லுவோம், உன் வயிற்றில் நீங்கி விட்டு கர்த்தர் சுகத்தை கொடுத்தான், உனக்கு ஆபரேஷன் தேவையில்லை, கர்த்தர் சுகத்தை கொடுத்தான். அப்ப என் வார்த்தைகளை நான் ஒழித்தது இத்தனை காலம் ஆகியும் நான் எனக்கு விசுவாசிக்கிறேன், ஒரு வார்த்தையுடைய வாயில தவறி போக ஒண்ணு கீழே கூட பூமியில விழுந்து போவார். அப்ப சாமுவேல் காரியங்களையும் அவன் சொன்ன அத்தனை வார்த்தையும் கர்த்தர் கனப்படுத்தினார். ஒரு வார்த்தையோட பூமியில விழுந்து போக விடவில்லை. ஹல்லேலூயா. அதே மாதிரியாக அகித்தோப்பேல் வார்த்தையில அவன் சொன்ன வார்த்தை அத்தனை நிறைவேறும். அவன் சொன்ன வார்த்தை ஒரு நாளும் மாறாது, ஒரு வார்த்தை பூமி விழுந்து போகாது. உண்மையான தேவதூதனை போல தேவ தேவ ஆலோசனை போல இருந்த அப்படிப்பட்ட அகித்த ஆலோசனையை யாரு அப்சலோம் கேட்டுக்கொண்டார். ஹல்லேலூயா. அப்சலோம்ங்கிறவன் தாவீதோட மகன். அவன் தாவீதுக்கு எதிராக எழும்பின போது எழும்பின போது தாவீது எருசலேம் விட்டு வெளியே போயிட்டான், வேற இடத்துல போய் உட்கார்ந்து. அப்ப இவன் நினைக்கிறான் தாவீ அவன் தாவீது தாவீது நகரத்தை வந்து வெளியே அனுப்புன மாத்திரமல்ல, எப்படியாவது நினைக்கிறான் அவனை முறியடிக்கிற சொந்த தகப்பனையும் முறியடிக்கணும்னு சொல்லி அப்சலோம் திட்டம் போடுகிறான். அவனோட எல்லாரும் சேர்ந்துட்டான். அவன் அவனோட கொஞ்சம் இவனுடைய நம்ம தாவீதோட கொஞ்சம் ஆட்கள் போனாங்க. அந்த மெஜாரிட்டி ஆட்கள் இருந்துச்சுன்னா அவன் எல்லாரும் இவன் இவன் தான் ராஜாவா இருக்க போறான் அப்படின்னு சொல்லி மெஜாரிட்டி பக்கம் சேர்ந்துக்கிட்டாங்க. அப்ப இவன் எப்படியாவது தாவீது இருக்கவரை நம்ம ராஜாவாக முடியாதுன்னு சொல்லி அந்த தாவீது என்ன செய்யணும், தாவீது அவருடைய ஆட்களெல்லாம் அழித்து விட வேண்டும் என்று திட்டம் போட்ட போது அகித்தோப்பேல் தீர்க்கதரிசியை இவன்ட்டு கொண்டான். அகித்தோப்பேல் இந்த தீர்க்கத்துக்கு வந்துட்டான்னு சொன்ன உடனே தாவீதுக்கு தெரியும், அவர் ஒரு நல்ல ஒரு தீர்க்கதரிசி, தேவதூதனை போல தீர்க்கதரிசி தன் மகளோட சேர்ந்துட்டான். அப்ப அவன் சொன்ன வார்த்தைகள் தவறு. அவன் ஒரு ஐடியா கொடுத்தா அந்த ஐடியா நடந்துடும், அவன் வந்து செஞ்சா நடந்துடும் சொல்லி தாவீது உள்ளத்துக்குள்ள போய் ஆண்டவர் சமூகத்தை அழுது புலம்பி அவன் என்ன சொல்லுகிறான்னா, ஆண்டவரே இவனுடைய வார்த்தைகளை பசங்க பசங்க ரெண்டு சாமுவேல் பதினஞ்சு அதிகாரம் ரெண்டு சாமுவேல் பதினஞ்சு அதிகாரம் முப்பத்தி ஒன்று வசனம் பாருங்க. ரெண்டு சாமுவேல் பதினஞ்சு முப்பத்தி ஒண்ணுல வாசனம். ரெண்டு சாமுவேல் பதினஞ்சு முப்பத்தி ஒண்ணுல அப்சலோட கட்டுப்பாடு பண்ணி அப்சலமோட கட்டுப்பாடு பண்ணுகிறவர்கள் அகித்தோப்போடும் சேர்ந்திருக்கான். அப்சலமோட கட்டுப்பாடு அவன் கட்டுப்பாடு பண்ணி யாரும் விருப்பப்பட்ட அப்சலோட விருப்பப்பட்ட அப்சலோடு போல அங்க தாவீதோடு இருந்த அத்தனை ஜனங்களும் யூதா ஜனங்களும் இஷ்டப்பட்டு போல கட்டுப்பாடு பண்ணி பயங்காட்டி வச்சிருக்கான். கட்டுப்பாடு பண்ணியுடன் அகித்தோடு சேர்ந்திருக்கான். அகித்தோடு ஒரு பயங்காட்டி சேர்ந்திருக்கான், நமக்கு தெரியாது. அகித்தோடு சேர்ந்திருக்கா என்று தாவீது அறிவிக்கப்பட்டது. தாவீது கர்த்தாவே அகித்தோப்பேல் ஆலோசனையை பைத்தியமாக்கி அதான் சொல்ல முடியும்.
அவன் அவன் தேவதூதனை போல் ஆள சொல்லக்கூடியவன். அவன் சொ- அவன் அவன் ஒரு ஆளை சொன்னா அது நடந்தா தாவீது இல்லை. அப்ப தாவீது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். தேவன் அபிஷேகப்பட்ட ஒரு மனுஷன் மேற்கொள்ள முடியாது. மேற்கொள்ள மாதிரி சூழ்நிலை வரலாம், ஆனா மேற்கொள்ள தேவன் இடம் கொடுக்க மாட்டான். ஆனா இவன் என்ன இவன் நினைச்சான்னா தன்னுடைய மகன் என்ன செய்யும்? அது ஒரு செகண்ட்ல இவன் அவனை மகனை என்ன செய்யும்? அவனை க்ளோஸ் பண்ணிட்டு இவன் வந்து ராஜாவாக நிலவு. ஆனா விரும்பல. பெத்த பிள்ளையை யார் செய்ய முடியும்? பெத்த சில வீட்டுல பெத்த பிள்ளை வியாதியா இருக்கும், வியாதியை நசுங்கிட்டு இருக்கும். ஆனா அது அது விஷம் கொடுத்து கொடுக்கறதுக்கு எந்த தாயும் தகப்பனும் விரும்ப மாட்டாங்க. பெத்த பிள்ளையே வந்து கொலை செய்ய மாட்டாங்க, யாருமே கொலை செய்ய மாட்டாங்க. பெத்த பிள்ளை கருத்துல அவ அவங்களே வேதனை பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு குடும்பத்தை நினைச்சேன், நசுங்கிட்டே கிடக்கு ஒரு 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 சகோதரி. ஆனா தகப்ப தாய் இல்லை, தகப்பன் மிகுந்த அவசியோடு இருக்கும் அந்த பிள்ளையை கவனிச்சு வர்றாரு. அப்ப அவர் சாரத்தை பார்த்தா, ஐயோ மற்ற மனுஷனா என்ன செய்வான்னா ரொம்ப வெறுத்துருவானே, ஆனா இவரு ஏதோ புன்முகத்தோடு செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லி உலகத்து மனுஷன் தான், ஆண்டு அறியாததான், ஆனாலும் அவர் எப்படி இருக்காருன்னு சொல்லி நினைத்து கொண்டே நான் நடந்து வந்தேன். அதே மாதிரி இன்றைக்கு தாவீது வந்து தன்னுடைய மகனா இவன் தாவி கூட ஒரு பராக்கிரமம் நிறைய இருக்காங்க. ஒரு செகண்ட்ல இருந்துச்சு அப்சலமா எழுதுவாங்க. பெத்த பிள்ளை எப்படி சொல்றது? பெத்த பிள்ளை எதிராக எழும்போது பத்திரம் ஒண்ணு செய்ய முடியாது, ஜெபந்தான் பண்ண முடியும். சில காரியங்கள் இல்லாம ஜெபந்தான் பண்ணி நம்ம எதிராக போர் செய்ய முடியாது. அப்ப இவன் அதற்கு ஆண்டவர் சமூகத்தை அழுதான். அப்ப ஆண்டவர் அந்த இதை விரும்புது. அகித்தோல் அகித்தோல் ஆலோசனையை அபத்தமாகி கொண்டு சொன்ன உடனே என்ன செய்யலாம்? இவர் ஆலோ அதே அவன் பய- அவன் பயந்த மாதிரியாக அந்த அகித்தோல் நல்ல ஆலோசனை கொடுக்கிறான். அந்த ஆலோசனை கொடுத்து தாவீதுக்கு தெரியாது, ஆனா ஆண்டவருக்கு தெரியும். அப்ப ஆண்டவர் நினைவு, ஆண்டவர் இதை பார்த்து கொண்டே இருக்கிறார். அப்ப இந்த ஆலோசனை நடந்தா தாவீதை முறியடிச்சிருவாங்க. நாம நாம நினைக்க வேண்டிய காரியம் நடக்கும். எனக்கு ஆண்டவர் செய்ய திட்டம் தாவீது மூலமாக என்ன செய்யும்? தாவீது சந்ததியில மர சாவி சந்ததியெல்லாம் இயேசு பிறக்கணும். என்னாலும் அவன் விளக்கை கட்டெடுக்கிறதா அவன் சார்ந்த அதனால எல்லா கோத்திரம் போனாலும் ஒரு கோத்திரம் யூதா கோத்திரம் மாத்திரம் வச்சு யூதா கோத்திரம் இயேசு ஏன் வந்தாருன்னா தாவீது சந்ததியில, அதுவும் தாவீது தகப்பன்னு சொல்லும் போது ஆண்டவர் இல்லைன்னு என்ன சொல்றாரு வேற விஷயம். அப்போ தாவீது அப்போ தாவீது என்ன செய்றாங்கன்னா இங்க என்ன செய்றாங்க? ஆஹ் வேற தாவீது ஒரு சந்ததியில இயேசு பிறக்கணும், அதுவும் தேவ சித்தம், பிதாவின் சித்தம். அப்ப அதுக்கு மீறி நடக்க, தேவ சித்தம் மீறி நடக்க முடியாது. நடக்கிற காரியங்கள்லாம் வித்தியாசம் நடந்தாலும் ஆனா கடைசி தேவ சித்தம் மாத்திரம் நிறைவேறும். மனுஷன் ஆலோசனை நிற்காது. ஏன்னா நான் நினைத்து நான் நினைத்து நடக்கும், நான் நிர்ணயித்து நிலை நிலைநிற்கணும்னு சொல்லியிருக்கேன், நான் நிர்ணயித்து நிலைநிற்கணும்னு இயேசு சொல்லியிருக்கிறான். அப்ப அந்த காரியம் சொல்லுகிற போது அவன் சரி உடனே அந்த காரியங்களை பைத்தியமாக்குறதுக்கு என்ன செய்யலாம்? அந்த அப்சலோம் உள்ளத்துல ஒரு சந்தேகத்தை கொடு இல்லையா? அதான் ஒரு காரியம் கேள்வி ஒரு காரியத்தை முடிச்ச உடனே சிலவங்களுக்கு ஆண்டவர் நல்ல ஆண்டவர் நல்ல காரியம் நல்ல ஒரு காரியம் செஞ்சிருப்பாரு. ஆனா இவங்க என்ன செய்யணும்? அத அந்த பிசாசு என்ன செய்வான்னா, ஆண்டவர் கொடுத்த காரியத்தை கேட ஒரு காரியத்தை அவர் சொல்லியிருப்பாங்க, இது செய்ய பாருங்க. ஆனா பிசாசு என்ன செய்வான்னா, அவன் உள்ளத்துல ஒரு பயங்களை கொடுத்து அந்த தேவசத்து நடக்காத அளவுக்கு தேவ வழிகளை போற சிந்தனை கொடுப்பான். அதே வேளையே இந்த ஆண்டவர் நித்தியான இவனுக்கு என்ன பண்ணுதான்னா, இந்த ஆலோசனை அபத்தமாக கூட ஆலோசனை ஆலோசனையாக முறியடிக்க இல்லையா? அகித்தோப்பேல் சொல்ல ஆலோசனையை அவன் மாற்றி சொன்னாலும் திரும்ப போய் ஆண்டவரே எனக்கு தரிசனமாகி அகித்தோப்பேல் இந்த ஆலோசனை மாற்றி தவறா சொல்லிட்டேன், இப்படி சொல்லாத, என்னுடைய என்னுடைய பிள்ளைக்கு அதாவது அந்த யாக்கோபுக்காக ஆண்டவரை லாபான்ட்ட பரிந்து பேசுற மாதிரி அப்படி பேசிருக்க முடியும். நீ என் மகனுக்கு எதிராக என் மகனுக்கு எதிராக நீ போர் செய்யாத, நீ போய் என்ன செய்யா, அதை நீ சொன்ன வார்த்தையை திரும்ப வாபஸ் வாங்கிக்கன்னு ஆண்டவர் தரிசனமாக பேசியிருக்க முடியும். அதுக்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். ஆனால் செய்கிற காரணம் ஒரு ஆகி ஒரு அகித்த ஒரு அகித்தல் ஆலோசனையை அதே அகித்தோப்பேல் பின்னால் திரும்ப போய் சொன்னாலும் அவன் என்ன செய்ய மாட்டான், கேட்க மாட்டான். கேட்க மாட்டான் மாத்திரம் இவன் அகித்தல க்ளோஸ் பண்ணிடுவான். நீ என்ன மாறி மாறி பேசுற, நீ நீ முதல்ல போய் ஆலோசனை ரெண்டாவது சொல்லி அப்ப எங்க அப்பாட்ட பணத்தை வாங்கிட்டியா, கைவிட்டு வாங்கிட்டியான்னு சொல்லி அவன் அப்சலமா வந்து பெத்த தகப்பனையே கொலைச்சி தேடுகிறவன் ஒத்த விட்டா அப்பா. அப்ப ஆண்டவருக்கு தெரியாம இருக்கும் எந்த மனுஷனை எப்படி டீல் பண்ணணும், எந்த மனுஷனை எப்படி சந்திக்கணும்னு சொல்லி அவருக்கு தெரியும். அதான் ஒரு மனுஷன் வந்து உலகத்து சுகமா வாழ்ந்தான், இன்னொருத்தர் கஷ்டப்பட்டு வாழ்ந்தான். லாசரும் பண லாசர் பணக்கார, லாசர் வந்து பிச்சைக்காரனா இருந்தா ஒரு பணக்காரன் தான். பரலோகத்துக்கு போன போது அவங்க சொன்னாங்க, எனக்கு இவ்வளவு கஷ்டம் தெரிஞ்சிருக்க, எனக்கு இங்கேருந்து ஒரு ஆளை அனுப்புங்க, இங்கேருந்து ஒரு ஆளை அனுப்பிங்க, என்னுடைய ச சகோதரர் சொல்லுங்க, அவர்களும் நரகத்து வராது பாதுகாப்பு சொல்லும் போது அங்க இருக்க ஊழியக்காரன் சொல்றது கேட்கலன்னா பரலோகத்துல ஆளை அப்படின்னா கேட்க மாட்டான், மருத்துவர் கூட கேட்க மாட்டான்னு சொல்லி. அப்போ அவன் இதயத்தில் இவன் எதுக்கு சும்மா அவன் ஒவ்வொருத்தர் நினைவுகள் அறிந்திருக்கிறான், அவன் நினைக்கிற மாதிரிலாம் பேச முடியாது. அப்ப இந்த காரியம் சொல்லுகிற போது ஆண்டவர் என்ன செய்யார், அந்த அகித்தோப்பேல் ஆலோசனை ஒரு ஆலோசனை ஒரு ஆலோசனை மூலமாக தான் அந்த அவத்தங்களுடைய ஆலோசனை மனசுல திரும்ப சொல்லுச்சுன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அது ஆண்டு தெளிவாக அவன் நாமளும் பண்ணினோம். ஒரு மனுஷன் ஒரு நமக்கு ஒரு ஆலோசனை கொடுத்துட்டு அந்த ஆலோசனை திரும்ப மாற்றி இல்லை நான் தவறா சொல்லிட்டாங்க இதை செய்யுங்க திரும்ப சொன்னா நாம் அந்த ஆலோசனை என்ன செய்யணும், தேவ சமூகத்துக்கு கொண்டு போகணும். அன்று ரெண்டு ஆலோசனை கொடுக்க இந்த மனுஷன் ரெண்டு ஆலோசனை கொடுக்க ஊழியக்காரர் தான், ஊழியக்காரன் விசுவாசிப்போம், அப்படின்னு அல்ல ஊழியக்காரன் இல்லைன்னு ரெண்டு ஆலோசனை வந்து ஒரு ரெண்டு ஆலோசனை வந்திருக்கு. இந்த ரெண்டு ஆலோசனை எந்த ஆலோசனை செய்யணும்? அவன் முதல்ல சொன்ன இல்ல அதை அழிச்சிருங்க, எந்த ஆலோசனை நம்ம நம்பக்கூடாது. ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் ஊழியக்காரன் இருந்தோ இல்ல உலக மனுஷன் ரெண்டு ஆலோசனை தான், முதல் ஆலோசனை சரியா இருந்து ரெண்டு ஆலோசனை வந்தா நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி கொடுக்க கொடுத்தா அகித்தோப்பேல் சொன்ன ஆலோசனை அகித்தோப்பலுக்கு ஆண்டு தரிசனமாகி அந்த ஆலோசனை அபத்தமாக்கி போட்டா கூட அந்த அப்சலோம் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று ஆண்டவருக்கு தெரியும். ஏன்னா அப்சலோம் எப்படிப்பட்டவன் என்பதை அவர் உண்டாக்குற ஆண்டவருக்கு தெரியும். நம்ம எப்படிப்பட்டவன் உண்டாக்குற ஆண்டவருக்கு தெரியும். அப்ப நாடு அப்சலோம் சொல்லப்பட்ட போது அப்ப என்ன செய்யணும் போது அடுத்த வாசிக்கலாம். ஆறாவது வசனம்.
முதல்ல அப்சலோம் வார்த்தை அகித்தோப்பேல் அவன் விசுவாசிக்கிறான். திரும்ப அவனுக்கு உள்ளத்தை ஆண்டவர் சந்தேகத்தை கொடுக்கிறார்.
ஊசாய் அப்சலோமிடத்தில் வந்தபோது ஆகிலும் அப்சலோம் அற்கியனாகிய ஊசாயை கூப்பிட்டு அவன் வாய்மொழியை கேட்போம் என்றான்.
ம் அஞ்சு அஞ்சு ம் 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 ம்
ஊசாய் அப்சலோமிடத்தில் வந்தபோது அப்சலோம் அவனை பார்த்து, இந்த பிரகாரமாக
ம் ம் இந்த பிரகாரம் அகித்தோப்பேல் சொன்னான்.
அகித்தோப்பேல் சொன்னான், அவன் வார்த்தையின்படி செய்வோமா, அல்லவென்றால் நீ சொல் என்றான்.
ம் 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 ம்
அப்பொழுது ஊசாய் அப்சலோமை நோக்கி, அகித்தோப்பேல் இந்த விசை சொன்ன ஆலோசனை நல்லதல்ல என்றான்.
அப்போ அவன் அவன் கேட்கிறான் இந்த மாதிரி ஊசாய்ங்கிறவனும் ஒரு தீர்க்கதரிசி, ஒரு ஒரு நல்ல யோசனை சொல்லக்கூடிய தீர்க்கதரிசியான பைபிள்ல தெரியல. அப்போ ஊசாய்ங்கிறவன் நினைச்சான், அதாவது அவன் இவனுடைய தாவீது கூட இருந்தான். தாவீது கூட தாவீது வேணாம் நடந்து போகும்போது கூட போகும்போது தாவீது சொல்லுவான், என் கூட வராத, நீ போய் என்ன செய்ய அப்சலோமோடு சேர்ந்து கொள், நீ அங்கே போனா அவங்க அங்கே எங்க நடக்க தெரிய முடியாது, அவனுடைய ஆலோசனை அபத்தமாக விடுவாங்க, நீ என்னுடைய ஆளாக இருன்னு சொல்லி அனுப்பி அவன் தேவ தேவ சித்தத்தின்படியாக தாவீதினால் அனுப்பப்பட்ட மனுஷன் ஊசாய் இல்லையா? அவன் ஆனா அவனை காட்டிக்கல, அவன் அப்சலோமை ராஜாவை ஏற்றுக்கொண்டவன அடித்துக் கொண்டு இருக்கான். அப்ப அவனுடைய ஆலோசனை அப்போ அகித்தோப்பேல் ஒரு ஆலோசனை இருக்கான், இந்த ஆலோசனை சரியா இல்லையான்னு சொல்லி ஊசாயிட்ட கேட்கலாம். ஊசாயிட்ட கேட்கிற போது அந்த ஊசாய் ஊசாய் இவன் ஆலோசனை நல்லது இல்லை இல்லையா? சில ஆலோசனை எப்படின்னா, சில நேரங்களில் சில ஆலோசனை கேட்கப்படும் போது நம்ம ரொம்ப அது காரணம் நம்முடைய இறுதி எப்படி இருக்கு அப்படி அந்த ஆலோசனை கேட்போம். இப்போ ஒரு சில போது யோசப் ராஜாவும் ஆகாப் ராஜாவும் ராமால போய் யுத்தம் பண்ணதுக்காக அவங்க போகிறாங்க. போற முயற்சி பண்ணும் போது அவன் ஆகாப் ராஜா என்ன செய்வான், தீர்க்கதரிசி கொண்டு கேட்கும்போது எல்லாருமே இங்கே போவோம், ஆண்டவர் ராமா ஒப்பு கொடுப்பார் சொல்கிறார். ஆனா யோசபாத்து மாத்திரம் அந்த எண்ணம் வரல. அவன் வந்து அந்த ஊழியக்காரனை ஆண்டவருடைய ஊழியக்காரன் கொண்ட போது அகியா இந்த மிகாயா மிகாயா ஊழியக்காரனை அழைத்து வர ஒருத்தன் போறான். அழைக்கும் போது அங்கெல்லாம் எல்லாரும் வாக்கு நானூறு வார்த்தை வார்த்தை இந்த வாக்கா இருக்குது, அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்க, எப்படி அதுக்கு ஏற்ற மாதிரி சொல்லுங்கன்னு மிகாயிட்ட சொன்னாங்க. அது வேலைக்கா சொல்லுங்க போது அழைக்கப்பட்டு சொல்லப்பட்ட போது இவனு இங்க வந்து சொல்றான். இவனு வந்து என்ன சொல்றான், அந்த மிகாய்ங்கிற ஊழியக்காரன் சேர்ந்து யோசப் ராஜா ஆகாப் ராஜா, ஆகாப் இஸ்ரேல் தேச ராஜா, யூதா யோசப் யோசப் யூதாவின் ராஜா, ரெண்டு பேரும் சம்பந்த சம்ம பண்ண பொண்ணு எடுத்து பொண்ணு பொண்ணு எடுத்தவங்க. ஆகாப் பொண்ணு கொடுத்தவங்க, யோசப் பொண்ணு எடுத்தார். அப்ப இவர்கள் சம்பந்தம் பேசிட்டு இருக்க சிங்காசனம் பேசிட்டு இருக்கும் போது இவன் நான் ஒரு வார்த்தை சொல்லும் போது நான் சொன்ன நான் என்ன செய்றேன், அப்ப நீங்க போகலாம், ஆண்டவர் ஒப்பு கொடுப்பான். ஆனா யோசபாத்துக்கு தெரியும், அவன் தேவனுடைய நாமத்தை அறிந்தபடினாலே, தேவன் மேல் பிரியமா இருக்கிறபடினாலே அவனுக்கு இவன் பொய் சொல்லி நீ உண்மையை சொல்லும்படியா ஒரு பைபிள் இருக்க எடுத்து நேரம் வாசிக்க, நீ உண்மையை சொல்ல முடியும். அதாவது ரெண்டு நாளாகத்துல இருக்கு, நீ உண்மையை சொல்ல ஒன்னாலும் ஒன்னாலும் நினைக்கிறேன் எடுத்துருமே ஐயா மட்டும்.
ரெண்டு நாளாகத்துல அவன் கேட்கிறான், ஆஹ் நீ ரெண்டு ரெண்டு நாளாகவும் பதினெட்டாம் அதிகாரம் ஆ பதினஞ்சு வருஷத்துல ராஜா அவனை பார்த்து, அது அவன் சொல்றான் பதினாலு வருஷத்துல, நீங்க உங்களுக்கு வா நீங்க போங்கள், உங்களுக்கு வாய்க்கும், உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று மிகாயா சொல்றான். அப்போ அவர் ராஜா யோசேப்பை கேட்க, நீ கர்த்தருடைய நாமத்தை உண்மை அல்லாமல் வேறென்றையும் என்னிடம் சொல்லாதபடிக்கு நான் எத்தனை தடவை உன்னை ஆணை விடுவிக்க வேண்டும் என்று சொன்னார். அல்லேலூயா. இதுதான் மெயின் பாயிண்ட். இன்னைக்கு ஆண்டு இப்போ ஆவியார் இப்போ கொடுத்து கொண்டிருக்கிறார். அகித்தோல் ஆலோசனை பெற்றுக்கொண்ட அப்சலோம் ஊசாய் ஒரு ஆலோசனை சொல்லுகிற போது அகித்தோல் ஆலோசனை தேவதூதனை கூட ஆலோசனை, அந்த ஆலோசனை ஒருத்த அபத்தமாக்கி சொல்லுகிறான்னா அப்சலோம் என்ன கேட்டுக்கணும்? ஊசாயை பார்த்து, நீ சொல்ற ஆலோசனை என்ன பண்றது, நீ சொல்ற நீ கர்த்தருடைய நாமத்தை உண்மை இல்லாமல் வேறொன்று என்று சொல்லாதபடிக்கு ஆணை அடிக்க வேண்டாம். நீ சொல்ற ஊசாயே, நீ சொல்றது அகிலத்தில் ஆலோசனை, தேவ மனுஷன் தேவதூதர் ஆலோசனை, அந்த ஆலோசனைக்கு மாறுகிறோம்னு சொல்றேன்னா இது கர்த்தருடைய நாமத்தில் உண்மையை சொல்லுகிறாயா என்று நிரூபி. அப்படி கேட்டிருந்தா ஊசாய் இருப்பான், நடுங்கி இருப்பான். இல்லை என்னை மன்னிச்சிருக்க ராஜா அப்படின்னு சொல்லி அப்சலோம்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கும் தாவீது அடிமை. அந்த மாதிரி ஞானம் அவனுக்கு இல்லை. காரணம் துன்மார்க்கன், துன்மார்க்க அப்சலோம்கள் துன்மார்க்கமாக செயல்படுகிறதுனாலே அவன் என்ன செய்யறான்னா அந்த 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 மாதிரி எண்ணம் அவனுக்கு வரல. அப்ப என்ன வந்திருந்தா வரல. அவன் எதுக்காக சொன்னா ஒரு ஆலோசனையை இன்னொருத்த வந்து ஆலோசனை சொல்லி இல்ல அவன் சொல்ற மாதிரி செய்யாங்க, அந்த அந்த மாதிரி வியாபாரம் பண்ணாங்க, இந்த மாதிரி தொழில் பண்ணாங்க, இந்த மாதிரி பழகாதீங்க, இந்த ஊழியம் பண்ணேன்னு சொன்னா நீ சொல்ற அந்த ஆலோசனை அந்த ஆலோசனை நல்ல ஆலோசனை தான், நான் விசுவாசிக்கிறேன். நீ ஓண்ட கேட்கிற ஆலோசனை நீ கர்த்தர் நாமத்தில் உண்மையா சொல்கிறா என்று நீ சொல்லு. வா வசந்த் வா, உன்னுடைய ஏற்றுக்கொண்டாலும் இவன் யார் சொல்லிக்கணும், அப்சலோம் சொல்லணும் சொல்லணும். நம்மளே இன்றைக்கு உங்களுக்கு சொல்லப்பட்ட செய்திகள், உலகத்து சொல்ற செய்திகள், ஒரு ஒரு நல்ல தீர்க்கதரிசியான தேவதூதரை போல் இருக்க வேண்டிய ஒரு ஆலோசனை தான். அந்த ஆலோசனையை பெற்றுக்கொண்டு நாம பெற்றுக்கொண்டு திரும்ப வந்து ஒரு ஆலோசனை ஒரு ஆள் சொன்னான். ஒரு ஆலோசனை அந்த ஆண்டை கேட்கணும், இந்த ஆலோசனை தேவ சித்தத்துப்படியா செய்கிறேன், கர்த்தர் நாமத்தில் உண்மையா சொல்றியா இல்லை எனக்காக சொல்றியா அப்படின்னு கேட்கணும். நமக்கு இது அவன் மற்ற முதலாவது சொன்னவங்க காட்டிலும் ரெண்டாவது ஆலோசனை நமக்கு சந்தோஷமா இருக்க எடுக்கக்கூடாது. இப்ப அப்சலோம் அப்படிதான் கெட்டு போனோம். முதலாவது சொன்ன ஆலோசனை காட்டிலும் இப்ப ரெண்டாவது சொன்ன ஆலோசனை அவன் சொல்றான் என்ன பன்னெண்டாயிரம் கூட நான் போய் என்ன செய்யறேன் அவனை முறியடிக்கிறான். இவன் சொல்றான் அபிஷேக் சொல்றான் வேண்டாம், நீரும் குறைக்கிறது போகணும், நீரும் எல்லாரும் கர்த்தர் அத்தனை பேர் இஸ்ரவேல் அத்தனை பேர் மொத்தம் போய் போய் இறங்கிடுவோம்.
வசனம் மொத்தம் போய் இறங்கிடுவான், அவன் திணறிடுவான். மொத்தம் போய் இறங்கினா திணறி திணறி போயிடுவான். அதுக்கப்புறம் நம்ம ஜெயபித்தான்னு சொல்லி ஆளு. அப்ப அந்த ஆலோசனை இவனுக்கு இவனுக்கு அதாவது சில நேரத்துல சில ஆட்கள் நமக்கு சில ஊழியக்காரங்க நம்மகிட்ட பேசுகிற போது நமக்கு ஏற்றது பேசிட்டா அவன் நல்ல ஊழியக்காரன். ஆனா அவன் தே- நமக்கு ஏற்ற ஊழிய, நமக்கு இதயத்துக்கு ஏற்ற சொல்றது ஊழியக்காரன் அல்ல, தேவ சித்தத்துக்கு முடியாத தேவன் வார்த்தை கேட்டு சொல்லுகிற நல்ல ஊழியக்காரன் இல்லையா? இன்னைக்கு நிறைய பேரு கிறிஸ்துவ வாழ்க்கை விழுந்து போக காரணமே தான். ஒரு ஆலோசனை பெற்றுக்கொண்டாங்க. அந்த ஆலோசனைக்கு மாறுக்கு வேற அதே சம்பவத்துக்கு அதே காரியத்துக்கு ஒருத்தர் ஆலோசனை சொல்கிற போது அந்த முதலாவது ஆலோசனை சரியா இருக்குமானா, ரெண்டாவது சொல்ற இந்த வா இந்த வார்த்தையை அந்த முதலாவது சொன்னக்கூடிய ஊழியக்காரன் அந்த தேவ தூதன் ஆலோசனை அவன் வார்த்தை ஒரு நாள் தவறி போகும். அந்த விசுவாசம் அப்சலம் அப்சலம் உண்டு. இப்ப நம்ம நம்மளோட ஒரு ஆண்டை போய் நம்ம ஒரு நம்ம நான் அப்ப நான் இப்போ நானே ஒரு ஆளுக்கு ஒரு தீர்க்கத்தோடு சொல்லுகிற போது அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு என்ன உத்தம உண்மை ஒரு நல்ல ஊழியக்காரர் நினைக்கிறவங்க யார் இதுக்கு ஏற்றவில்லை, அவர் அழைச்சுவார் சொன்னவரை கேட்காதீங்க அப்படி யார் சொன்னா அவன்கிட்ட கேட்கணும். நீ சரி அவர் சொன்ன ஆலோசனை இருக்கட்டும், ஓ ஆலோசனை கேட்டுக்கிறேன், ஆனா நீ சொன்ன ஆலோசனை கர்த்தர் நாமத்தை உண்மை சொல்லப்பட்ட வார்த்தையை உறுதிப்படுத்த முடியுமா? பைபிள் வந்து வசனத்தை சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா என்ன செய்வான்? நீ அவர் சொல்லி செஞ்சுக்க, நாங்கள் கேட்டாலும் கேட்க மாட்டோம், கோவப்பட்டுருவோம். அவன் கோவப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா என்ன செய்யணும்? ஒரு வாசம் ஒரு ஒரு ஒருடைய ஒரு ஆலோசனை கேட்கப்படும் போது அந்த தேவ மனுஷனுடைய ஆலோசனை கேட்கப்பட்ட போது இனி ஒரு ஆலோசனை போது அதான் தேவ சமூகத்தில் நம்ம ஜெபம் பண்றோம், உபவாசம் பண்றோம், ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுக்காரு. அந்த வாக்குத்தத்தத்தை நிறைய பேர் சந்தேகப்பட்டு என்ன திரும்ப திரும்ப ஆண்டு ஒரு ஆண்டு தெளிவார் திரும்ப திரும்ப கேட்போம். ஒரு காரியம் சொல்றோம், திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு ஆண்டவரே நான் செய்யணுமா செய்யணுமா செய்யணும். அது அப்போ காரணம் அந்த ஆண்டவர் சொன்ன பொறுமே ரெண்டு லட்சம் மார்க் நிறைய சம்பவம் இருக்கு. வேற நேரம் போகும் கடைசியில். அப்போ ஒரு ச- ஒரு காரியத்தை ஆண்டு வாக்கு சொல்லிவிட்டா அந்த கடை அது நிறைவேறி ஜெபித்து கொண்டிருக்கும். அவர்கிட்ட அதுல அன்று இது முடிப்பா யோத்துக்கு ஆண்டு சொல்லப்பட்ட போது போனார். அவன் எனக்கு மலையில கூட ஓடி போய் செத்து போயிடுவேன் அப்படின்னு தெரிஞ்சான். அப்ப அவன் ஆண்டு சொ- அவன் அவன் பெரியமா அவனுக்கு பெருமை நடந்து போனான். அவன் ஆசீர்வாதம் அவனும் குடும்பம் ஆசிரியர் இறந்து போச்சு. அப்படி போகணும். நம்ம என்ன ஒரு ஆலோசனை கிடைக்கிறது, ஒரு தேவனுடைய மனுஷன் தேவதூதனை போல ஒரு ஊழியக்காரர் சொன்ன ஆலோசனை கேட்டான். அதுக்கு பிறகு அந்த ஆலோசனை நானே ஒரு ஆலோசனையை ஒரு தேவ தேவ மனுஷனாக இருக்க ஸ்தானத்துக்கு ஜெபம் பண்ணி ஒரு ஆலோசனை சொன்னான். அது வேற ஊழியக்காரர் என்ன செய்யும்? அப்பா சொல்லிச்சு செல்லானப்பான்னு கேட்கக்கூடாது. அந்த விசுவாசம் அப்ப அப்ப கேட்கப்படும் போது அவங்க என்ன செய்வாங்க? சில ஆட்கள் இப்ப நல்ல சில ஆட்கள் அவங்க சொன்னா சரியா இருக்கும் போவாங்க. ஆனா ஆண்டவருக்கு சில நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா, இல்ல அது அப்படி இல்லை, அது எப்படி முடியும், அது எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி குழப்பத்துக்கு இடம் கொடுக்கப்படும். இப்ப இன்னைக்கு சொல்ல அகித்தோப்பலுக்கு ஆலோசனையை ஆகி அது அப்சலோமை ஏற்றுக்கொண்டவன் அப்படி செய்திருந்தா பரவாயில்ல. அப்படி ஊச சொல்லுகிற போது இது மிகாய மிகாய தீர்க்க தரிசிட்ட யோசி மிகாயை வந்து சரியா சொல்லக்கூடியவன். அவன் வந்து என்ன செய்யணும்னா, இவன் போன போன ஆள் போ போகக்கூடிய ஆட்கள் தான் சகல தீர்க்கத்திலும் அதை இசைவா தீர்க்க சொல்லியிருக்கிறாங்க. நீர் என்ன செய்யும் உமக்கு வாய் நீர் இப்படி சொல்லி சொல்லி அந்த வே- அந்த போ போனவன் என்ன செய்ய போய் சொல்றான், அந்த திட்டத்தை கூப்பிட போகணும் சொல்லி கொடுக்கான். எல்லாரும் வாக்கு ஒரே வாக்காரு அப்படியா சொல்லிக்கிட்டு வந்த உடனே இவன் என்ன பண்ணிட்டான்னா, வந்தவன ஆவா நீங்க போங்க அவன் சொல்லுவான் சொன்னான். ஆனா இவனுக்கு தெரியும் இவன் இவன் பொய் சொல்றான். அது மாதிரி ஊசா சொல்லுகிற போது இவன் பொய் சொல்றான்னு அப்சலோம் தெரியும். காரணம் அவன் என்ன மறைச்சிட்டு அவனுக்கு அந்த கெட்ட சிந்தனை அவனுக்கு கண்ணை மறைச்சிட்டு கெட்ட ஏன்னா தகப்பனும் முறியடிக்கணும். அந்த ராஜ்யத்தை முறைப்படி முறைப்படி வர முறைப்படி வருவதற்கு முன்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும். முறைப்படியா முறைப்படி வரக்கூடாது. முறைப்படி தாவீது என்னைக்கு சொத்து என்னைக்கு வாங்க, அது தாவீது என்னைக்கு வாங்க, அதுக்கப்புறம் மறுபடி வாரிசு வாரிசுப்படி வரணும். அது நடக்கக்கூடிய காரியங்கள். அப்ப இன்றைக்கு நம்ம ராஜா ஆகணும். இன்றைக்கு எல்லா ராஜ்யத்தாரும் எல்லா தகுதி இருக்கு, அழகு இருக்கு, சுருள் முடி இருக்கு, எல்லா யுத்தமான பேரா இருக்கு, எல்லா தகுதி இருக்கு, எல்லாரையும் விசாரிக்கக்கூடிய தகுதி இருக்கு, ஆலோசனை எல்லா தகுதி இருக்கு. அப்ப நான் ராஜாவான்னு சொல்லி என்ன செய்யலாம், அவன் சிங்காசனம் இருக்கான். அப்படி சொன்னவங்க பரலோகத்தில் என்ன செஞ்சுட்டான், கீழே விழுந்தப்பட்டான். அப்படி என்ன வந்தாலே ராஜாவா இருக்க, தகப்பன் ராஜா இருக்க இவன் ராஜாவான்னு சொல்லி ராஜாவுக்கு நிகராக சிங்காசனம் ஆசைப்பட்டவன் பிசாசு. அந்த பிசாசு ஆண்டவருக்கு நிகராக பரலோகத்தில் தன்னை உயர்த்தினவனை ஆண்டு நின்றாரு, கீழே தள்ளிட்டார். அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தான், அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சொல்றான், அவன் கீழே விழுத்து. அதே மாதிரி இவன் தன்னை நிகர் தன்னை தாவீது நிகர உயர்த்த முடியாதே, இவனை கீழே விழத்தள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் ஊசாயை அனுப்பினார். இல்லையா? அந்த இவன் சரியான ஆளா இருந்தா ஊசாயை கேட்டுவான், நீ இது சரியாதான் சொல்லுகிறது என்று எப்படி எப்படி நம்ப முடியும்? அகித்தோப்பேல் ஆலோசனை தப்பா போனதே இல்லை. அகிதா அலெக்சாஸ், நான் பெருமையா சொல்ல, எனக்கு உதாரணம் சொல்றேன், அலெக்சாஸ் சொன்னா ஒண்ணு நடக்காது, மாற்றமே கிடையாது. அப்படின்னு இது நடக்காது எப்படி சொல்ற அப்படின்னு கேட்டுருக்கணும். நான் எனக்கு நான் என்னை மேம்படுத்தல, என்னையும் சொல்ல, எனக்கு உதாரணமா சொல்றேன், எப்படி சொல்லுன்னு கேட்கணும். இல்ல அப்படியா, ஆமா சரிதான் இப்படின்னு சொல்லி போனா நம்மளுடைய ஆசீர்வாதத்தை காரணம் அந்த நமக்கு நமக்கு என்னன்னா நமக்கு ஏற்ற மாதிரி சொல்லுகிறது தேடும், நமக்கு ஏற்ற மாதிரி வார்த்தை வரணும், நமக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுலதான் நம்ம விழுந்து போதும். அப்படி விடக்கூடாதுன்னு அப்படி அப்சலோம் சொல்லி விழுந்து போனா கடைசி ஆலோசனை கேட்டவன இது ஏன் நடந்துச்சுன்னா பைபிள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு சாமுவேல் ரெண்டு சாமுவேல் பதினேழு அதிகாரத்துல எடுத்தோம்னா பதினாலு ரெண்டு சாமுவேல் பதினேழு பதினாலு வாசித்தோம்னா
அப்பொழுது அப்சலோமும் இஸ்ரவேல் மனுஷர் அனைவரும் அகித்தோப்பேலின் ஆலோசனையை பார்க்கிலும் அற்கியனாகிய ஊசாயின் ஆலோசனை நல்லது என்றார்கள்.
ம் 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 ம்
இப்படி கர்த்தர் அப்சலோமின் மேல் பொல்லாப்பை வரப்பண்ணும் பொருட்டு அகித்தோப்பேலின் நல்ல ஆலோசனையை அபத்தமாக்குகிறதற்கு கர்த்தர் கட்டளையிட்டார்.
ம் கர்த்தர் அப்சலோமின் மேல் பொல்லாப்பை வரப்பண்பட்டு இல்லையா? ஏன்னா பொல்லாப்பு பொல்லாப்பு தேடவனுக்கு பொல்லாப்பு கொடுப்பான். தாவீது அதான் தேவனால் அபிஷேகித்த மனுஷன்.
தாவீது. அதே சவுல் தேவனால் அபிஷேகப்பட்ட மனுஷன், ராஜாவா இருக்கலாம். அவன் இவனுக்கு விரோதம் எத்தனையோ ரெண்டு மூணு இடங்கள்ல ஆண்டவர் ஒப்பு கொடுத்து பார்ப்பார். தா சவுல தாவீதுல ஒப்பு கொடுப்பார். ஆனா தேவனால் அபிஷேகப்பட்ட மனுஷன் கைப்பட மாட்டேன், அவங்களுக்கு கைப்பட மாட்டேன்னு தொடவே இல்லை. அதான் உண்மையா தேவ அபிஷேகப்பட்ட மனுஷன் தொடக்கூடாது, பேசக்கூடாது, அவங்க வந்து அவங்க துக்கப்படுவான்னு அடக்கக்கூடாது. தேவ நான் தேவ அபிஷேக மனுஷன் எல்லாரையும் இல்லை, தேவ அபிஷேகத்தை நிறைய பெற்றவங்க. தாவீது சவுல் தவறுதான் பண்றான், இவனை கொல்ல நினைக்கிறான். ஆனாலும் அவனை ரெண்டு மூணு இடத்துல அவனை கைவிடாம ஆண்டு கொடுக்கிறாரு. தூக்கத்துல இருக்கும்போது, ஒரு பாத்ரூம்ல இருக்கும்போது, வனாந்தரத்துல இருக்கும்போது அவன் கை கொடுக்கிறாரு. ஆனா கூட இருக்கிறவனா இதான் நல்ல நேரம், அவனை குல சொல்லுங்க இல்ல, தேவனால் அபிஷேகம் பண்ணிட்டு தொட்டுட்டு குற்றமில்லாத போவதும் யார்? அதுபோல் தேவன் அபிஷேக மனுஷனை என்ன வேதனைப்படுத்த துக்கப்படுத்தக்கூடாது செய்யும்போது அது தேவனுக்கு விரோத காரியம் தாவீது உணர்ந்தான். ஆனா இவன் அப்சலோம் என்ன, நம்ம அப்பா வந்து தேவன் தெரிந்து கொண்ட மனுஷன், ஆடுக்கு முன்னால போன அவரை தேவன் அபிஷேகம் பண்ணி தேவன் தெரிந்து கொண்டார். அப்ப தகப்பனாரு. அப்ப அவருக்கு எதிராக போகக்கூடாதுன்னு சொல்லி தாவீது அபி தாவீதுக்குள்ள அந்த சிந்தனை அப்சலோமுக்கு இல்லை. அல்லையா? அதே மாதிரி எப்பொழுதும் தகப்பனுக்குள்ள சிந்தனை மகனுக்கு இருக்குன்னு நினைக்கக்கூடாது. தகப்பன் நல்லவனா இருப்பான், பிள்ளை கெட்டவனா இருக்கும், சூழ்நிலையோட கெட்டவனா மாற்றும். அதனால இன்றைக்கு இன்னும் சொல்லப்பட்ட காரியங்களே அவர் செய்த தவறு என்னன்னா, ஆண்டவர் இவனுடைய அப்சலோமுக்கு பொல்லாப்பு செய்யணும் செய்த தன்னுடைய மகனுக்கு, தான் அபிஷேகம் பண்ண மகனுக்கு இவன் பொல்லாப்பு செய்ய தேடினபடியாலே தேவன் அந்த பொல்லாப்பை அவனுக்கு திரும்பி வர பண்ணினார். அல்லையா? அப்ப எப்படி அப்படியே செய்வார், திரும்ப பண்ணுவான். அன்னைக்கு எப்படி மொர்தெகாய் மொர்தெகாய்க்கு எதிராக ஆமான் பண்ணான், ஆமான் பண்ணான். ஆமான் போது பண்ணும்போது அங்க எஸ்தர் ஒரே ஜெபம் தான் பண்ணான். ஆண்டவரே, ஆகாகின் ஆமான் எழுதின தீவிர கட்டளைகள் செல்லுபடியாக போட்டு. இல்லையா? ஆவான் ஆகாயின் ஆமான் எழுதின தீவிர கட்டளைகள் செல்லுபடியாக போகணும்னு.